ஏற்கனவே ஓகே. ஆனா இப்ப உங்களை கட்சியில இருந்து எடுத்துட்டாங்க.
ஆமா.
அப்படிங்கும்போது நீங்க அம்மாவையோ எம்ஜிஆரையோ கட்சி வேஷ்டி கட்டிக்கிட்டு நீங்க ஓட்டு சேகரிக்காம சுயேட்சையா நீங்க கேக்குறது அது ஏத்துக்கலாம். அதை விட்டுட்டு நான் அம்மா பேர்த்தையோ
ஆஹா, அமமுக நான் கோர்ட்ல போட்டிருக்கேம்மா.
இப்ப பாருங்க,
இல்ல இல்ல, கோர்ட்ல நான் போட்டிருக்கேன், அது வந்துடும். எனக்கு அமமுக இருக்காங்கல்ல, அவங்களும் அம்மாவை எம்ஜிஆர் பண்ண கொடி தான் பயன்படுத்தக்கூடாது. கொடி நாங்க கட்டல.
இல்லை இல்லை இல்லை, விடுங்க. அது ரைட்டுங்க.
ஆ
நீங்கள் ஆரம்பத்தில் வந்து ஓட்டு கேட்கும்போது நாங்கள் சொன்னோம், இந்த கோயிலை பற்றி சொன்னோம், ஏதோ ஒரு 5 லட்சம் ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்டோம்.
ம்
சரி பார்த்துக்கலாம். நீங்கள் அதுக்கு பிற்பாடு இந்த மோட்டருக்கு வந்து எத்தனை தப்பு நான் உங்ககிட்ட சொன்னேன், துறைகிட்டையும் சொன்னீங்க. அந்த மோட்டரை பற்றி எதையும் கண்டுக்கல. தண்ணி பற்றி மறுபடியும் இப்போ இந்த 2-3 வருஷமா அதையும் தூக்கி போட்டாங்க. இதுக்கு முன்னாடி மறுபடியும் சொன்ன ஏதாவது ஸ்டெப் எடுத்தீங்களா?
இல்ல இல்ல,
இப்ப நீங்க பேசுறது எல்லாமே இல்லைன்னா, இப்ப நீங்க சொல்ற எல்லா திட்டங்களும் அம்மாவோட தான் கூவத்தூர்ல இருந்து வந்ததுதாங்க.
இல்லை இந்த கோயிலை பற்றி ஏதாவது பணம் கொடுத்தீங்களா? இப்போ நம்ம அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்.
நீங்க வந்து சொந்தமா
ஏமா உனக்கு விருப்பம் இல்லைன்னா வராதம்மா, நாங்க பேசிக்கிறோம்.
இல்லைங்கன்னா நீங்க பேசுறீங்க, ஜனங்களை
நீங்க இல்ல இல்ல விருப்பம் தான் செய்யுங்க, விருப்பம் இல்லைன்னா அதை விட்டுருங்க. நாங்க
உங்களுக்கு என்ன விருப்பமோ
முட்டாளாக்காதீங்க,
இருக்கிறவங்க பாத்துக்கிறோம்.
அவங்க பாருங்க.
ஜனங்களை முட்டாளாக்காதீங்க,
ஏமா ஏங்க ஜனங்க நீங்க
யாரும் முட்டாளா ஆக்குறது எல்லாத்துக்கும் அறிவு இருக்குங்க.
ஜனங்களை முட்டாளாக்காதீங்க. இல்ல இல்ல இல்ல, கூவத்தூர்ல இருந்து வந்ததுதான் இதெல்லாம்.
நீ ஏமா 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 நீ இதெல்லாம் பேசக்கூடாது.
அதெல்லாம் உங்களுக்கு இருக்குங்க.
நீ எங்களுக்கு தெரியும், நீ எங்களுக்கு தெரியும், எம்எல்ஏ எங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க.
உங்களுக்கு விருப்பப்பட்டா வாங்க, விருப்பம் இல்லைன்னா இல்ல இவங்க
விருப்பப்பட்டா ஜனங்களை வந்து அம்மா ஆச்சு
நாங்க செய்யறதை
அதெல்லாம் எங்களுக்கு
சொல்லாதீங்க.
செஞ்சுக்கிறோம். நீங்க வந்து உங்க
நீங்க வந்து சுயேட்சையா
ஏமா
சப்போர்ட் கொண்டு நாங்க கூப்பிடல,
கேளுங்க.
அது எங்களுக்கு
சரியா?
இங்க பாரு
தெரியுமா, அது எங்களுக்கு
அதை விட்டுட்டு எங்க போனாலும் உங்க பிரச்சனை எல்லாம் இருக்கு.
சசி, நான் ஒன்று சொல்றது கேட்டுக்கிறியா? அவங்க சுயேட்சை கேட்கறாங்கன்னா நம்ம ஆரம்பத்துல ஊருக்கு என்ன
உங்களால எதுவுமே இல்லை. நாங்க சுயாட்சி என்ன மாதிரி கேட்டுக்கிறோம். உங்களுக்கு என்ன
சுயேட்சையா கேளுங்கப்பா.
செஞ்சாங்களோ அதுதான் கேட்கலாம்.
அது ஒண்ணு பிரச்சனை
இங்க பாரு,
உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை
ஊருக்கு நல்லா
அவர்
பேசக்கூடாது, சரியா?
செஞ்சிருந்தா நாங்க இது பண்ணுவோம். நீ அது ஒண்ணு நினைக்கா தேவையில்லாத நீ பேசக்கூடாது.
இருக்காருன்றதுனால நீ குதிக்காத, புரியுதா? நாங்க அண்ணா, நீங்க வந்து
ஊருக்கு நல்லா செஞ்சாங்கன்னா அது மாத்திரம் கேளு.
அது எங்களுக்கு தெரியும். நீங்க செய்யறவங்க போய்
இல்லங்க, அவர் வந்து
நாங்க
செய்யுங்க.
கட்சியோ அம்மாவையோ யூஸ் பண்ணக்கூடாது, வேஷ்டி கட்டக்கூடாது.
இருங்க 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 நீங்க அதெல்லாம் நீங்க பேசாதீங்க.
ஊருக்கு நல்லா செஞ்சீங்களா அது மாத்திரம் இருந்தா போதும்.
சொல்லுப்பா, சொல்லு சொல்லு.
செஞ்சிருந்தா உங்களுக்கு இப்ப வேணுங்கிற அளவுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம்.
இல்ல இல்ல, அதாவது எனக்கு விருப்பப்பட்டவர்கள் ஆதரவு கொடுக்கலாம்.
அது சந்தோஷம் தான்.
நீங்க தயவு செஞ்சு நீ எனக்கு ஆதரவு கொடுக்கல, நீ வேண்டாம். நாங்க இருக்கிறவங்கள கேட்டுக்கிறோம்.
ஐயோ,
நான் குருநாதனை நம்ம மகேந்திரனை வச்சு நான் ஆதரவு கேட்டுக்கிறேன்.
நீங்க ஆதரவு கேளுங்க.
நான் எல்லாம் அது நீங்க இங்க வந்து கட்சி இதை பயன்படுத்தக்கூடாதுன்னு அமமுகவுல வந்து கட்சி அம்மா பேரை சொல்லிதான் ஆகணும், அவங்க சொல்லிதான் இருக்காங்க. நான் அம்மாவால கொடுத்த வேட்பாளர். நான் இப்ப
அம்மாவால கொடுத்த வேட்பாளர் இல்ல, நீங்க அம்மாவால கொடுத்த வேட்பாளர் இல்ல.
விடு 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 விடு.
இவ்வளவு நாளா நீங்க விட்டு கொடுத்துருக்கலாமே.
சரிம்மா.
இவ்வளவு உங்களுக்கு அதிகாரம் வேணும்ன்றது தானே உங்களோட இது.
அம்மா,
ஜனங்களுக்கு செய்யணும்ன்றது கிடையாது.
நீ திமுக இருந்து வந்தம்மா.
நீங்க அந்த மாதிரி தூண்டி விட்டு பேசிட்டு
நீங்க எங்க இருந்து
நீ
இருக்கீங்க, காசு வாங்கிட்டு இருக்கீங்க.
வந்தீங்களோ அங்கிருந்து
அங்க போய்
நீ
நானும் வந்தேன்.
பேசுறது இல்ல.
ஆமா திமுக இருந்து வந்த.
நீங்க எங்க இருந்து வந்தீங்களோ
காசு வாங்கிட்டு
சரி ரைட்.
அங்கிருந்து நானும் வந்தேன்.
பேசுறாங்க. அங்க போய் எதிர்கட்சியில காசு வாங்கிட்டு பேசுறாங்க.
பாரு, நாங்க காசுக்காக நாங்க அடிமையாக மாட்டோம், காசுக்காக அடிமையாக மாட்டோம்.
நாங்க யாரும் எப்பயுமே ஒரு ஆள்
கொள்கை புரியுதா? அவர் வராருன்னா
உங்க வேலையை பாருங்க. உங்களை யாரும் வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டாங்க? உங்களை கூட்டமா நாங்க?
வெத்தலை பாக்க வைக்க தேவையில்ல, வெத்தலை பாக்கு வைக்க தேவையில்ல.
போங்க, உங்க வேலையை பாருங்க.
அவர் வந்தாருன்னா முட்டாளாக்க கூடாது,
ஒரு நல்லா செய்யறது மேல
நான் பேசுறேன், நீ என்கிட்ட பேசிக்கப்பா, நீ பேச
ஜனங்களை முட்டாளாக்க கூடாது.
இல்ல, ஒரு நல்லது பண்ணா பொறாம.
ஏப்பா நீ பேசாதப்பா.
என்ன நல்லது பண்றாங்க பொறாம.
நான் சொல்றது புரியுதா? நம்ம இளைஞர்கள் வேலை செய்றீங்க, அவ்வளவுதான். நீ பேசாத.
இல்ல, நீ கேக்குறது என்ன? ஊருக்கு என்ன செய்யும் அது கேக்குறீங்க, நீங்க இதே பேசிட்டு இருக்கீங்க. முதல்ல எது கேட்கணும்? நான் இப்ப என்ன கேட்டேன்? ஊருக்கு இந்த கோயில் இத்தனை வருஷமா இருக்குது, நீங்க 10 வருஷமா இல்ல, அது கேக்குறீங்களா? அதை விட்டுட்டு போய் எங்களுக்கு காசு கொடுங்க இது கூட கேட்டுக்கிட்டு கிடக்குறீங்களா? காசுக்கே ஓடுறீங்களா? இல்ல சசி, இப்ப என்ன கேட்கணும்? எங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் இப்படி நடந்துச்சு, நீங்க நடந்துங்க இந்த கேட்கணும். எங்க ஊருக்கு இது செய்யுங்க.
என்ன பண்ணுங்க?